இந்த செய்தியை வழங்குபவர்கள்
Sarada Gangadharan College, Puducherry.
Cuddalore மாவட்டம் சிதம்பரத்தில் அமைந்துள்ள நடராஜர் கோவிலில் ஆனி திருமஞ்சன திருவிழா கொடியேற்றத்துடன் சிறப்பாக துவங்கியது. கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் அமைந்துள்ள பூலோக கைலாயம் என்று அழைக்கப்படும் நடராஜர் ஆலயத்தில் வருடத்திற்கு ஆறு முறை நடராஜ பெருமானுக்கு அபிஷேகங்கள் நடைபெறும். அதில் இரண்டு அபிஷேகங்கள் ஆயிரங்கால் மண்டபத்தில் நடைபெறும். ஒன்று ஆனி திருமஞ்சன திருவிழா, மற்றொன்று ஆருத்ரா தரிசனம். அதன்படி ஜூலை மூன்றாம் தேதி தொடங்கிய ஆனி திருமஞ்சன திருவிழா எட்டாவது நாள் அன்று தேரில் நடராஜர் பெருமாளும் சிவகாம சுந்தரி ஊஞ்சலில் நடனம் ஆடியபடி சிதம்பரத்தில் உள்ள நான்கு வீதிகளிலும் பக்தர்களுக்கு காட்சியளித்துக் கொண்டு வருவார்கள். தொடர்ந்து ஒன்பதாவது நாள் ஆனி மாதத்திற்கான தரிசனம் நடைபெறும். இந்நிலையில் ஜூலை மூன்றாம் தேதி சிவாச்சாரியார்கள் மந்திரங்கள் ஓத தாள வாத்தியத்துடன் நடராஜர் ஆலய தீட்சிதர்கள் மற்றும் பொதுமக்கள் படைசூழ நடராஜர் ஆலயத்தின் நேர் எதிரில் உள்ள தங்க கொடிமரத்தில் நடராஜருடைய திருவுருவம் பதிக்கப்பட்ட தங்க கொடி மரத்தில் கொடியேற்று விழா நடைபெற்றது. மேலும் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் சிவாய நமக என்ற கோஷங்கள் எழுப்பி கைகளை தட்டி நடராஜ பெருமானை வணங்கினார்கள். பின்பு நடராஜர் ஆலயத்தில் மந்திரங்கள் முழங்க மணி ஓசைகள் ஒலிக்க தீபாரதனைகள் காண்பிக்கப்பட்டது. புவனகிரி அருகே மிராலூர் பகுதியில் உள்ள ஸ்ரீ பெரியாண்டவர் பெரியநாயகி ஆலய மகா கும்பாபிஷேக விழா மிக விமர்சையாக நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே மிராலூர் பகுதியில் உள்ள ஸ்ரீ பெரியாண்டவர் பெரியநாயகி ஆலய மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக விநாயகர் பூஜையுடன் தொடங்கிய இவ்விழாவில் பல்வேறு நதிகளில் இருந்து கொண்டுவரப்பட்ட புனித நீர் இரண்டு கால யாகத்தில் பல்வேறு பூஜையில் வைத்து பூஜிக்கப்பட்டு மேலதாளங்கள் முழங்க கடப்புறப்பாடாகி விமான கலசத்தின் மீது சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. பின்னர் தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. மேலும் பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு சார்பில் கடலூர் தொடக்க கல்வி அலுவலகத்திற்கு முன்பாக மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்டோரை காவல்துறையினர் கைது செய்தனர். தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு சார்பில் கடலூர் மஞ்சக்குப்பம் பகுதியில் உள்ள தொடக்க கல்வி அலுவலகத்திற்கு முன்பாக மறியல் போராட்டம் நடைபெற்றது. இந்த மறியல் போராட்டத்தில் தொடக்க கல்வித்துறையில் அறுபது ஆண்டுகளாக இருந்து வந்த ஒன்றிய முன்னுரிமை என்பதை மாற்றி அமைக்க அரசு குழு அமைத்து அரசாணை வெளியிட்டது. மேலும் எந்த சங்கத்தையும் அழைத்து கருத்து கேட்காமல் அரசாணை இருநூற்று நாற்பத்தி மூன்றை வெளியிட்டதை ரத்து செய்ய வேண்டும், அரசாணை இருநூற்று நாற்பத்தி மூன்றை நடைமுறைப்படுத்துவதை கண்டித்தும், குறிப்பாக பெண் ஆசிரியர்களை பாதிக்கும் இந்த அரசாணையை உடனடியாக நீக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பி மறியல் போராட்டம் நடைபெற்றது. முன்னதாக மறியல் போராட்டத்தில் எந்தவித அசம்பாவிதமும் ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக காவல்துறையினர் கடலூர் தொடக்க கல்வி அலுவலகம் முன்பு குவிக்கப்பட்டிருந்தனர். பின்னர் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர்கள் இயக்கங்களைச் சேர்ந்த அனைவரையும் கைது செய்தனர். பண்ருட்டியில் துப்புரவு பணியாளர்களின் சம்பள நிலுவைத் தொகையை வழங்க ஐந்தாயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கிய நகராட்சி உதவியாளர் லஞ்ச ஒழிப்புத்துறையால் கைது செய்யப்பட்டார். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அடுத்த திருவதிகை பகுதியைச் சேர்ந்த வெங்கடேசன் என்பவர் பண்ருட்டி நகராட்சி அலுவலகத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் தேதி முதல் துப்புரவு பணியாளராக பணிபுரிந்து வருகிறார். இவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் ஊதிய உயர்வு வழங்க கோரியும் பத்து ஆண்டுகால பணி நிறைவு செய்ததால் தேர்வு நிலை பணியாளராக நியமனம் செய்து ஊதிய உயர்வு மற்றும் சம்பள நிலுவைத் தொகை அளிக்கும்படி மனு கொடுத்துள்ளார். அந்த மனுவின் மீது நடவடிக்கை எடுத்து நிரந்தரம் செய்து ஊதிய உயர்வு மற்றும் சம்பள நிலுவைத் தொகையை அளிக்க பண்ருட்டி நகராட்சி அலுவலகத்தில் துப்புரவு பணியாளர்கள் பிரிவில் உதவியாளராக இருக்கும் வெங்கடேசன் என்பவர் ஐந்தாயிரம் ரூபாய் லஞ்சம் கேட்டுள்ளார். பணம் கொடுக்க விருப்பமில்லாத அவர் கடலூர் ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு பிரிவில் புகார் கொடுத்ததை அடுத்து கடலூர் ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு பிரிவினர் வழக்கு பதிவு செய்து துணை காவல் கண்காணிப்பாளர் தேவநாதன் தலைமையில் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் லஞ்ச பணம் ஐந்தாயிரம் ரூபாயை கதிரவன் வாங்கும் போது கையும் களவுமாக பிடித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விவசாய மோட்டாரில் கேபிள் திருடிய நபரை விவசாயிகள் பிடித்து காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்த மருங்கூர், கார்மாங்குடி, கீரனூர், சக்கரமங்கலம் உள்ளிட்ட ஐந்துக்கும் மேற்பட்ட கிராமங்களில் தொடர்ச்சியாக விவசாயிகளின் பாசன நீர்மூழ்கி மோட்டாரின் கேபிள் வயர்களை மர்ம நபர்கள் வெட்டி திருடுவது தொடர்கதையாக இருந்து வருகிறது. இதனால் விவசாயிகள் மிகுந்த பாதிப்படைவதுடன் மின் மோட்டார் கேபிள் வயர் அடிக்கடி திருட்டு போனதால் விவசாய பயிர்கள் கருகி சேதமாகின. இந்த நிலையில் ஜூலை இரண்டாம் தேதி இரவு மருங்கூர் கிராமத்தில் விவசாய நிலத்தில் விவசாய மினி மோட்டார் கேபிளை திருட முயற்சி செய்த ஒரு நபரை பிடித்து தர்மாடி கொடுத்து காவல் நிலையத்தில் விவசாயிகள் ஒப்படைத்தனர். இதுகுறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். விருத்தாச்சலம் பாரத ஸ்டேட் வங்கி முன்பு அனைத்து வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. மத்திய அரசு கொண்டு வந்துள்ள புதிய மூன்று குற்றவியல் சட்டங்களை சமஸ்கிருதம் கலந்த ஹிந்தி மொழியை திணிக்கும் போக்கை கண்டித்தும் வழக்கறிஞர்களுக்கும் வழக்காடிகளுக்கும் புரியாத குற்றவியல் சட்டங்களை உடனே வாபஸ் பெற வேண்டும் எனவும், மூன்று குற்றவியல் சட்டங்களை முன்பு இருந்தது போலவே ஆங்கில மொழியில் தர வேண்டும், மூன்று குற்றவியல் சட்டங்களையும் அந்தந்த மாநில மொழிகளிலேயே நடைமுறைப்படுத்திட வேண்டும் என மத்திய அரசை வலியுறுத்தி நடைமுறைக்கு ஒத்துவராத மூன்று குற்றவியல் சட்டங்களை வாபஸ் பெறும் வரை தொடர் போராட்டங்களை நடத்தப் போவதாக அறிவித்து மத்திய அரசு உடனடியாக மக்கள் விரோத சட்டங்களை வாபஸ் பெற்றிட வேண்டும் என வலியுறுத்தி அனைத்து வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் நீதிமன்றத்தில் இருந்து ஊர்வலமாக சென்று பாரத ஸ்டேட் வங்கி முன்பு கூடி ஆர்ப்பாட்டம் செய்து பின்னர் வங்கியை முற்றுகையிட்டனர். இதில் அனைத்து வழக்கறிஞர்கள் சங்கத்தின் பொறுப்பாளர்கள் மற்றும் ஏராளமான வழக்கறிஞர்கள், பெண் வழக்கறிஞர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.